கனடா முழுவதுமுள்ள பல விமான நிலையங்களில் கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனத்தின் முதன்மை ஆய்வு கியாஸ்கள் ஞாயிற்றுக்கிழமை செயலிழந்ததால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த கோளாறு காரணமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பயணிகள் விமானங்களிலேயே சிக்கி தவிப்பதுடன் நீண்ட வரிசைகளிலும் காத்திருக்கின்றனர். பயணிகளின் அடையாளத்தையும் சுங்க பிரகடனங்களையும் சரிபார்க்கும் இந்த இ கேட்ஸ் எனப்படும் தானியங்கி இயந்திரங்களிலேயே இந்த கோளாறு ஏற்பட்டுள்ளது. வழக்கமான கணினி பராமரிப்பு பணியின் போது ஏற்பட்ட எதிர்பாராத தொழில்நுட்ப சிக்கலை இந்த செயலிழப்புக்கு காரணம் என கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது பயணிகள் கைமுறை பரிசோதனைக்காக திருப்பிவிடப்படுகிறார்கள். பாதுகாப்பு தரங்கள் முழுமையாக கடைபிடிக்கப்படுவதாக கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் லூக் கிரேமர் உறுதியளித்துள்ளார். எக்ஸ் சமூக வலைதளத்தில் இந்த சிரமத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ள கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனம் சிக்கலை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட விமான நிலையங்கள் குறித்த முழுமையான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. பயணிகள் மேலதிக புதுப்பிப்புகளுக்கு அவர்களது அட் can border X கணக்கை பார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். லசேலில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான சேதம் ஏற்பட்டுள்ளது. டெரபெல்ல டிரைவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் மதிப்புள்ள புதிய வீடு ஒன்று முற்றிலுமாக எரிந்து சாம்பலானது. தீயானது அருகிலிருந்த மற்றொரு வீட்டுக்கும் பரவியதில் அங்கு இரண்டு மில்லியன் சேதம் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அந்த வீட்டில் வசித்தவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறினர். மேலும் அருகிலிருந்த மற்றொரு காலி வீட்டுக்கும் வெப்பம் காரணமாக ஒரு லட்சம் டாலர் சேதம் உண்டானதாக தெரிவிக்கப்பட்டது. லசேல் காவல்துறை மற்றும் ஒன்டாரியோ தீயணைப்பு மார்ஷல் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த பகுதியில் கண்காணிப்பு காணொலிகள் இருந்தால் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஒன்டாரியோவில் அக்டோபர் ஒன்று முதல் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினேழு புள்ளி ஆறு டாலராக உயர்கிறது. நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இந்த நாற்பது சென்ட் உயர்வு வழங்கப்பட்டாலும் இது போதுமானதா என்கின்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. டொரண்டோ போன்ற பெரிய நகரங்களில் அன்றாட வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க இந்த உயர்வு போதுமானதாக இல்லை என்று பல நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். டொரண்டோவில் ஒருவரின் வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி ஆறு டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதைவிட முக்கியமாக டொரண்டோவில் ஒரு படுக்கையறை வீட்டு வாடகையை செலுத்த ஒரு மணி நேரத்துக்கு சுமார் முப்பத்தி எட்டு டாலர் தேவைப்படுகிறது. இதனால் புதிய சம்பளத்தில் வேலை செய்யும் ஒருவர் தனது வருமானத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேல் வாடகைக்கே செலவிட நேரிடுகிறது. இந்த ஊதிய உயர்வு பெரும்பாலும் இளைஞர்கள் உட்பட ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்களை பாதிக்கிறது. அதே சமயம் இந்த உயர்வு சிறு வணிகங்களுக்கு நிதிச்சுமையை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வுக்கு பிறகும் மாகாணத்தில் எங்குமே ஒருவரால் குறைந்தபட்ச ஊதியத்தில் முழுநேர வேலை செய்து தனது வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது என்று ஒன்டாரியோ லிவிங் வேஜ் நெட்வொர்க் அமைப்பின் தகவல் தொடர்பு இயக்குநர் கிரைக் பெக்த்ரோன் கூறுகின்றார். எனவே ஒன்டாரியோவில் ஊதியம் உயர்ந்தாலும் வாழ்க்கை செலவுக்கும் வருமானத்துக்கும் இடையிலான இடைவெளி அதிகமாகவே உள்ளது என்பது தற்போது தெளிவாக தெரிவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
கனடாவின் மேற்கு பகுதிகளில் சட்டவிரோத சிகரெட் சந்தை அபாயகரமாக வளர்ந்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சட்டப்பூர்வமாக விற்கப்படும் ஒரு அட்டைப்பெட்டி சிகரெட்டின் விலை அதிக வரிகளால் சுமார் நூற்றி ஐம்பது டாலராக உள்ளது. ஆனால் சட்டவிரோத சந்தையில் அதே சிகரெட் வெறும் நாற்பது டாலருக்கு விற்கப்படுகிறது. இந்த பெரும் விலை வேறுபாடு புகைப்பிடிப்பவர்களை சட்டவிரோத சிகரெட்டுகளை நோக்கி தள்ளுகிறது. அதிர்ச்சியளிக்கும் விடயம் என்னவென்றால், இந்த மலிவு விலை சிகரெட் வர்த்தகத்தின் பின்னணியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி கும்பல்கள் உள்ளன. எனவே விலை குறைவு என மக்கள் வாங்கும் ஒவ்வொரு பாக்கெட்டும் நேரடியாக அந்த குற்றவாளிக்கு நிதியுதவியாக செல்கிறது. இந்த சட்டவிரோத வர்த்தகத்தால் நேர்மறையான சிறுகடை உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். விற்பனை குறைந்ததால் சிறுகடை உரிமையாளர்கள் சிலரும் சட்டவிரோத சிகரெட்டுகளை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே இந்த அபாயகரமான போக்கை கட்டுப்படுத்த அரசாங்கம் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. அமெரிக்காவின் மெக்சிகன் மாகாணத்தில் உள்ள ஒரு தேவாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையின் போது நூற்றுக்கணக்கானோர் கூடியிருந்த வேளையில் துப்பாக்கிதாரி ஒருவர் தனது பிக்கப் ட்ரக் மூலம் கதவுகளை உடைத்து உள்ளே நுழைந்து துப்பாக்கியால் சுட்டு கட்டிடத்துக்கு தீ வைத்துள்ளார். இந்த கொடூர தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் எட்டு பேர் காயமடைந்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் தாக்குதல் நடத்திய சந்தேக நபரை சுட்டுக் கொன்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் காலை சுமார் பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் The Church of Jesus Christ of Latter-day Saints என்ற தேவாலயத்தில் நடந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர் நாற்பது வயதான தோமஸ் ஜேக்கப் சன்ஃபோர்ட் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் முன்னாள் அமெரிக்க மரைன் படை வீரர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இது ஒரு குறிப்பிட்ட வன்முறை செயல் என்ற கோணத்தில் எஃப் பி ஐ தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. வழிபாட்டு தளத்தில் நடந்த இந்த தாக்குதல் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அல்பர்டாவில் சிட்டி ஹால் முன்பு சேவ் அல்பர்டாஸ் எஜுகேஷன்ஸ் என்ற பெயரில் ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் கண்டன பேரணி நடைபெற்றது. திருத்தப்பட்ட புத்தக தடை மற்றும் புதிய திருநங்கைகள் சட்டங்களுக்கு எதிராகவே இந்த போராட்டம் வெடித்தது. இந்த புதிய சட்டங்கள் பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான பாலின உறுதிப்படுத்தும் சிகிச்சையை கட்டுப்படுத்துவது, பள்ளிகளில் பெயர் மாற்றத்துக்கு பெற்றோர் அனுமதியை கட்டாயமாக்குவது மற்றும் திருநங்கை விளையாட்டு வீராங்கனைகளை தடை செய்வது போன்ற கடுமையான விதிகளை கொண்டுள்ளது. இது திருநங்கை குழந்தைகளுக்கு அநீதி இழைப்பதாகவும் ஆசிரியர்களை கட்டாயப்படுத்தும் செயல் என்றும் எம் எல் ஏ ஹோட் எலிங்சன் குற்றம் சாட்டினார். ஆசிரியர்கள் சங்க தலைவர் ஜேசன் ஷில்லிங் இது பள்ளிகளின் பாதுகாப்பான சூழலை கெடுக்கும் என்றும் கவலை தெரிவித்தார். ஆனால் மாகாண பிரதமர் தேவைப்பட்டால் நாட்விஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்தியும் இந்த சட்டங்களை நீதிமன்றத்தில் பாதுகாக்க தயாராக இருப்பதாக உறுதியாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அல்பர்டா ஆசிரியர்கள் மாகாண அரசுடனான புதிய ஒப்பந்தம் குறித்து வாக்களித்து வருகின்றனர். பன்னிரண்டு வீத சம்பள உயர்வு மற்றும் மூவாயிரம் புதிய ஆசிரியர் நியமனம் அடங்கிய இந்த ஒப்பந்தத்தை நிராகரித்தால் அக்டோபர் ஆறில் வேலைநிறுத்தம் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.